எமது வாணி விழாவிற்கு சிறப்பு விருந்தினராக வருகை தந்து இவ்விழாவை சிறப்பித்துக் கொண்டிருக்கும் சக்தி தொலைக்காட்சி நிறுவனத்தின் சந்தைப்படுத்தல் இயக்குனர் திரு கஜமுகன் ஐயாத்துரை அவர்களை உரை ஒன்று ஆற்றுமாறு அன்புடன் மேடைக்கு அழைக்கின்றோம்.
Every event becomes truly memorable when graced by the presence of someone who inspires and enlightens and uplifts us. Today, we have the honor of welcoming Mr. Gajamugan, Director of Marketing at Shakthi TV. Mr. Gajamugan's expertise and contribution in the world of media and marketing have been truly remarkable, and his presence here today adds immense value to our celebration. Without further ado, let us warmly welcome Mr. Gajamugan as he shares his thoughts and insight with us.
பிரதம விருந்தினராக வருகை தந்திருக்கும் கலாநிதி ரகுபரன் அவர்களே, இந்து மாமன்றத்தின் பெரும் போஷகராக திகழ்ந்து கொண்டிருக்கும் பேராசிரியரே மற்றும் இந்து மாமன்ற மன்ற மாணவர்களே, அரங்கத்தில் இருக்கக்கூடிய மாணவர்களே, பெற்றோர்களே, ஏனைய விருந்தினர்களே, உங்கள் எல்லோருக்கும் மாலை வணக்கம். எந்த ஒரு உரையும் எப்போதும் திட்டமிட்டு வருவதில்லை. காரணம், திட்டமிடுவது கணப்பொழுதிலே அருகிவிடும் என்பது பல நாள் என்னுடைய அனுபவத்தில் நான் கண்டது. ரகுபரன் சாரும் அதை ஏற்றுக்கொள்வார் என்று நினைக்கின்றேன். ஏனென்றால் கணப்பொழுதில் நிகழ்கின்ற ஒன்று உணர்வுகளை தாண்டி எங்கள் அடி நெஞ்சிற்கு சென்று அதை விரைந்து பேச வைத்துவிடும். அப்படித்தான் கலையும். வாணி விழாவினுடைய தேவை ஏன்? வாணி என்பவள் யார்? சரஸ்வதி. அவள் கல்விக்கல்லவா தெய்வம், அறிவுக்கல்லவே. இப்படி ஒரு பெரிய முரண்பாட்டு தத்துவம் ஒன்று குறிப்பாக தமிழர் அவைகளிலே அப்பப்போது இடம்பெறுவது ஒன்று. அதற்கு காரணம் இருக்கிறது. செல்வத்தினுள் செல்வம் செவிச்செல்வம், அச்செல்வம் செல்வத்தினுள் எல்லாம் தலை. விஞ்ஞானம் நிரம்பி இருக்கிற இந்த காலகட்டத்தில் பொய்யா மொழி புலவர் சொன்ன இந்த செல்வத்துல எங்கட உடல்ல இருக்கிற அங்கம் செல்வம் என்கிறது சொல்லப்படுகின்ற செல்வத்துல அது எப்படி காது பெருஞ்செல்வமா இருக்கும், கேட்பதுதான் பெருஞ்செல்வமா இருக்கும் என்று பலர் அதிசயத்து வினவுவது உண்டு. ஆனால் அதில் ஒரு உண்மை இருக்கிறது.
பிறக்கும் போது முதன் முதலாக உணர்வு செரிமானம் வரும் நரம்பு செவிக்குத்தான் செல்கிறது. அதனால் தான் கருப்பையிலே குழந்தை இருக்கும்போது நல்ல பாடல்களை தாய் கேட்க வேண்டும் என்று அதை கூறுகிறார்கள். அதனால் நல்ல சிந்தனைகளை தாய் கேட்கும் போது நல்ல சிந்தனை தாண்டின ஒரு நேர்முக குழந்தை பெற முடியும் என்ற நம்பிக்கை எம் மத்தியிலே இருக்கின்றது. அதே போன்று ஒருவர் இறந்து விடுகிறாரா என்ற கேள்வி இறுதியில் அவரது செவிப்புலமை இல்லாமல் சென்றதன் பின்னர் தான் தெரிகிறது. ஏனைய எந்த அங்கங்களையும் நாங்கள் எங்களுக்குள் கட்டுப்படுத்திக் கொள்ளலாம். கையை உயர்த்திக் கொள்ளலாம், தாழ்த்திக் கொள்ளலாம், காலை ஆட்டலாம், சும்மாக வைத்திருக்கலாம், பேசாமல் இருக்கலாம், ஏன் மூச்சு விடாமல் இருக்கலாம், மனத்தை கூட உணராமல் இருக்கலாம். எந்த புலனின் உதவியும் இன்றி செவிதனில் கேட்கும் அந்த செவிமடிக்கும் திறனை நீங்கள் எப்படியும் கட்டி போட முடியாது. செவிப்புலன் இல்லாமல் ஒருவன் ஆத்திரப்பட்டால் அவனை பார்க்கும் போது நகைச்சுவையாக இருக்கும். செவி புலமையோடு அவன் பேசுவதை கேட்டால் நாம் கொலை செய்வதற்கும் தகுதியானவர்களாக மாறும். இப்படி இந்த பொய்யாமொழி புலவனுடைய தனித்துவம் அதுதான். ஆண்டுகள் ஆயிரம் கடந்த முன்னரும் இன்றும் அத்தனை விஞ்ஞான நியாயத்திற்குள்ளும் அவர் கூறியவை உண்மை என்பதை புலப்படுத்தி சென்று விட்டார். ஏன் இதை அழைத்து வருகிறேன் என்றால், இந்த செவ்வியல் என்றது செவிப்புலமைக்குள் ஊடுருவுகின்ற உணர்வு பதுமைக்குள் இருந்துதான் வருகிறது. அதை நாங்கள் தடுத்து விட்டால் குடும்பம், அன்பு, காதல், நேசம், வீரம் என்கின்ற அத்தனையும் உடைந்துவிடும், கட்டுடைந்துவிடும். ஆகவே எங்களுக்கு ஒரு கற்பு இருக்க வேண்டும் என்றால், கற்பென்றது பெண்களுடைய அடிவயிற்றுக்குள் போல் தேடுவது அல்ல. தமிழிலே கற்பென்பது எல்லை தாண்டாத கொள்கை. அந்த எல்லை தாண்டாத கொள்கை இருக்க வேண்டும் என்று சொன்னால் நாங்கள் உணர வேண்டிய முதல் தத்துவம், அதை எங்களுடைய விட்டு கொடுக்காத தனித்துவமாக மாற்ற வேண்டும். அதற்கு செவ்வியல் தேவை. இந்த செவ்வியல் தொடர்பாடலில் இருந்து வருகிறது. அன்றைய காலகட்டத்திலே எங்கோ இருப்பவர்கள் சமிஞ்சையின் மூலமாக பேசியதை ஒலி வடிவிலே ஏதோ ஒரு சத்தத்தில் மற்றவருக்கு உணர்த்த புரிந்தார்கள். அந்த புரிந்தது பின்னர் ஒவ்வொரு விடயமாக சென்றதன் பிறகுதான் இந்த செழுமை தோன்றியது. நீங்கள் விஞ்ஞான குழந்தைகள், உங்களுக்கு கூர்ப்பு தத்துவங்கள் தெரியும். 1350 கோடி வருடங்களுக்கு முன்னர் தோன்றிய பிரபஞ்சமும், 450 கோடி வருடத்துக்கு முன்னர் தோன்றிய இந்த உலகமும், 380 வருடங்களுக்கு முன்னர் தோன்றிய உயிரியலும், அதன் பின்னர் 80 கோடி வருடங்களுக்கு முன்னர் தோன்றிய உயிரியலும், இப்படியாக வரும்போது வெறுமனே 1,50,000 வருடங்கள் வரை இருக்கக்கூடிய தற்போதைய சேப்பியன் என்று சொல்லப்படுகின்ற அறிவார்ந்த மனிதர்கள் பற்றி நாங்கள் பேசுகின்றோம். இதற்கு முன்னர் கூட்படைந்த அத்தனை உயிரினங்களும் இந்த உலகோடு ஒன்றித்து வெளிவந்திருக்கின்றன.
70,000 ஆண்டுகளுக்கு முன்னர் தோன்றிய மொழியால் மனிதன் அதிவிரைவாக நகர்ந்து விட்டான். ஏனைய விலங்குகளிலிருந்து மனிதன் வித்தியாசப்படுவது இந்த மொழி புரிதலில் தான். மொழி புரிதல் என்றால் ஏனைய பல பச்சை குரங்குகள் இருக்கின்றன, வெவ்வேறான விலங்குகள் இருக்கின்றன, ஏன் கிளி இருக்கிறது. சில நேரத்தில் அல்பர்ட் ஐன்ஸ்டீனுடைய சார்பு தத்துவத்தை சொன்னால் கூட கிளி திருப்பி சொல்லிக் கொடு. சில வேளைகள் எங்களுக்கு தெரியாது இல்லையா, இல்லையா ப்ரொஃபசர்? பெரிய தத்துவங்கள் எங்களுக்கு சொல்லும் போது எங்களுக்கு அதை கிரகிப்பது உடனடியாக சொல்ல முடியாமல் இருக்கும். கிளி சொல்லிவிடும். ஆனால் கிளிக்கு சொல்ல மட்டும்தான் தெரியும், புரிய தெரியாது. ஆனால் மனிதர்கள் மொழி ஒன்றோடொன்று கோர்த்து அதிலிருந்து பல வியாக்கியானங்களை எடுத்து சென்று விடும், மாற்றிவிடும். அந்த மாற்றப்பட்ட மொழியினால் தான் ஒரு இடத்தில் இருக்க வேண்டிய மனிதன் தனது நான் சொன்ன இத்தனை உணர்வுகளையும் உள்ளுக்கே வைத்து ஒரு தலைவனை எடுத்துக்கொண்டு ஒரு இடத்தில் இருந்து இன்னொரு இடத்துக்கு சென்று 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 இந்த பண்பாடுகளையும் கலாசாரத்தையும் வளர்க்க தொடங்கினார். அப்படி வளர்க்க தொடங்கிய ஒரு கலாசாரத்துக்குள், முதல்நிலை கலாச்சாரத்திற்குள் கல் தோன்றி இறுதியாக நாங்கள் இப்போது விவசாயம் செய்யும் மண் தோன்ற முதல் குன்றிலேயே மொழியாக செம்மொழியை வைத்திருந்த தமிழர்கள் நாம். அப்பேற்பட்ட தமிழர்கள் நாம் ஏன் சரஸ்வதியை நாங்கள் நாடுகிறோம் என்றால், இந்த கல்வியினுடைய தொடர்ச்சி சென்றால்தான் அதை நாங்கள் தக்க வைத்துக் கொள்ள முடியும். இந்த எப்போதும் ஓம் என்ற வடிவம் உங்களுக்கு தெரியும், செவியாக இருக்கிறது. அதனால் தான் பிரணவ நாமம் எப்போதுமே பிள்ளையாருக்குரியது என்பதனால் ஓம் என்பதை பிரணவ மந்திரமாக சொல்லிக் கொண்டிருக்கின்றோம். அது அறிவோடு புலப்படுது. அதனால் தான் நீங்க எழுதும் போது ஊசோமயம் போட்டு எழுதுவீங்க. அது ஏனென்றால் அறிவை கூர்மைப்படுத்துவதற்கு. அது எங்களுடைய பண்பாடு. கல்வி என்ன என்றால் அதனை வைத்துக் கொள்வதற்கு. நாங்கள் எங்களுடைய பிரதம விருந்தினர் கூறியது போன்று, பகுபரன் சார் கூறியது போன்று, இந்த மண் அதிசக்தி வாய்ந்த மண். உலகின் முதல் தமிழாசான், தமிழ் பேராசான் விபுலானந்தர், கணபதி பிள்ளை சார். கணபதி பிள்ளை சாரும் அடங்கா தமிழர் சுந்தரலிங்கம் அவர்களும் சேர்ந்துதான் இந்த மரபிலே குறிப்பாக இந்த கொழும்பு பல்கலைக்கழகத்தின் முதல் தமிழ் மன்றத்தை ஆரம்பித்தார்கள். அங்கே கற்ற வித்யானந்தன் சார் தான் பேராதனை பல்கலைக்கழகத்தில் தமிழ்துறை ஆரம்பித்து பின்னர் யாழ்ப்பாண பீடத்திற்கு சென்று பீடத்திலிருந்து யாழ்ப்பாண பல்கலைக்கழகமாக 3 வருடங்கள் இறுதி வரை உபவேந்தர் பதவியை வைத்துக் கொண்டிருந்தனர். அப்படியாக இதிலிருந்து செல்லும் இந்த பக்குவப்பட்ட இந்த பின்னணி அல்லது இந்த மரபு எதிர்காலத்தின் அத்தனை விதைகளையும் மிகவும் பிரகாசமாக மலரச் செய்ய வைக்கும் என்று நாங்கள் அதனை இந்த மேடையிலே அழகாக பார்க்கின்றோம். நீங்கள் விஞ்ஞான மாணவர்கள், இங்கே நாங்கள் பார்த்தோம் மேடையிலே வாத்திய கருவிகள் இசைப்பவர்கள் இருக்கிறார்கள், பரதம் படித்தவர்கள் இருக்கிறார்கள். அதிலே ஒரு ஆண் வந்து ஆடும்போது கூத்து அங்கங்கே எங்களுக்கு தெரிகிறது.
மொழி பிரவாகம் ஓரளவு இத்தனை இடைவெட்ட காலகட்டத்திலே ஊடகங்கள் மொழியை மறக்க செய்த காலத்தில், அதை தான் பேசிக்கொண்டே இருந்தோம் நாங்க, மறக்க செய்த காலத்திலே கூட அதை தக்க வைத்து நீங்கள் செல்கிறீர்களாக இருந்தால் உங்களுக்கு நீங்கள் குறைந்தபட்சம் ஒரு 30 நொடிகள் வரை கைதட்டினால் கூட தவறில்லை. தயவு செய்து அந்த மாணவர்களுக்கு மிகப்பெரிய கரகோஷம் ஒன்றை கொடுங்கள். ஏனென்றால் இவைதான் தொடரப்போகிறது ஒவ்வொரு வருடமும். உங்கள் எப்போதும் சீனியர்ஸ் என்று சொல்லப்படுகின்ற சிரேஷ்ட மாணவர்களிலிருந்து அடுத்த சந்ததி மாணவர்கள் இதைத்தான் தொடரப் போகிறார்கள். இது தொடர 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 தொடரத்தான் குறைந்தபட்சம் மொழியையும் கலாசாரத்தையும் நமது பண்பாடையும் வைத்துக் கொள்ளலாம். அதற்கு கல்வியாக காக்க வேண்டியது கலை என்பதனால் நாங்கள் வாணி விழாவை வாணி விழாவுக்குரியதாக சமர்ப்பித்து இங்கே நாங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றோம். நன்றி என்னை அழைத்ததற்கு. மிகச் சிறப்பான ஒன்று. ஒரே ஒரு விடயத்தை பகிர்ந்து செல்கிறேன். லாக் தெரிதா மிகச்சிறந்த ஒரு சிந்தனையாளர் கூறிய ஒரு விடயம், டீகன்ஸ்ட்ரக்ஷன் என்று சொல்லப்படுகின்ற கட்டுடைத்தல், சமூக விடயங்களை கட்டுடைத்தல். இதற்கு விஞ்ஞான மாணவர்கள் நீங்கள் முன்வர வேண்டும். எப்போதுமே மரபை அப்படியே சிதைக்காமல் அது மரபு மாத்திரமாக வைத்துக் கொண்டிருந்தால் இன்றைக்கு நாங்கள் மரபு சிதைவு சார்ந்த டிஎன்ஏ தேடல்களுக்கு போயிருக்க மாட்டோம். நாங்கள் அது அடுத்த கட்டத்துக்கு நாங்கள் யோசிக்க யோசிக்கத்தான் புதிய புதிய கண்டுபிடிப்புகள் வருவது போன்று கலைகளிலும் இலக்கியங்களிலும் ஏன் எங்களுடைய வாழ்வியலிலும் டீகன்ஸ்ட்ரக்ஷன், அதாவது மீள் கட்டுடைத்தல் என்கின்ற திட்டத்தை நீங்கள் வைக்க வேண்டும். வெறுமனே சொல்லப்பட்டதுக்கு இப்போது இருக்கக்கூடிய காலத்திலே எப்படி அதை நாங்கள் இன்னும் தெளிவாக அதில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஒரு கலையாக வடிவமைக்கலாம் என்று நீங்கள் தேட வேண்டும். அந்த தேடல் வரும்போது ஒரு முறுக்கும் வெறியும் வரும். அது நிச்சயம் நல்ல எண்ணத்துக்கு கலையினூடாக உங்கள் பயணத்துக்கு கொண்டு செல்லும். அடுத்த சந்ததியினருக்கு இதை கொடுப்பதற்கு எப்போதும் கட்டுடைத்தலுக்கு நீங்கள் தயாராக வேண்டும் என்ற சிறிய விண்ணப்பத்தை நாங்கள் வளைத்து எனது பேச்சை நிறுத்திக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
சிறப்பு விருந்தினர் உரையை ஆற்றிச் சென்ற திரு கஜமுகன் ஐயாத்துரை அவர்களுக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு,
Thank you so much, Mr. Gajamugan, for your inspiring and thoughtful words.
சிறப்பித்து சிறப்பு பெறுவதே சிறப்பு என்பதற்கேற்ப தற்போது எம் நிகழ்விற்கு வருகை தந்து சிறப்பு விருந்தினராக கலந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கும் சக்தி தொலைக்காட்சி நிறுவனத்தின் சந்தைப்படுத்தல் பிரிவின் இயக்குனர் திரு கஜமுகன் ஐயாத்துரை அவர்களையும் திருமதி சாகித்யா கஜமுகன் அவர்களையும் கௌரவிப்பு இடம்பெறும். அவர்களை கௌரவிப்பதற்காக எமது இந்து மன்றத்தின் முன்னாள் உபதலைவர் திரு வசந்தன் ஜதுசன் அவர்களையும் முன்னாள் பொருளாளர் திருமதி தனுயா உமாசங்கர் அவர்களையும் மேடை கலைக்கிறோம்.
We now request you to kindly remain on the stage. We take the moment to honor you for valuable conditions and for gracing us with your presence today. I invite Mr. Vasanthan Janushan, immediate past Vice President of Hindu Society of Faculty of Science of University of Colombo, to join us on the stage to present this token of our gratitude. And also, it's now our privilege to invite our special guest who has dedicated her life to art of music. We are delighted to have her with us, Mrs. Sahitya Gajamugan, MA in Music from Tanjai University and holder of a higher diploma in music from prestigious Kalakshetra Foundation. And I invite Mrs. Tanuja Umashankar, former treasurer of Hindu Society of Faculty of Science, University of Colombo, to join us on the stage to present this token for our gratitude.
எமது கௌரவிப்பை பெற்றுக்கொண்ட எமது சிறப்பு விருந்தினர்களுக்கு நன்றிகளையும் அவர்களுக்கு கௌரவிப்பை வழங்கிய எமது இந்து மன்றத்தின் முன்னாள் உறுப்பினர்களுக்கும் நன்றிகள் உரித்தாகட்டும்.